எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஹெர்பல் சோப்பு பற்றி தான். முதலே நம்ம வந்து சோப்புகளை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ ஒரு 4 வகையான சோப்பு நான் செஞ்சுருக்கேன். அதை தான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து குங்குமப்பூ சோப்பு. இது வந்து இந்த விண்டர் சீசன் சோப்புனே நம்ம சொல்லலாம். இது வந்து குங்குமப்பூனாலே உங்களுக்கு தெரியும், அதோட பெனிஃபிட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ், உங்கள் உடம்பு வந்து நல்லா சைனிங்காக, க்ளோவிங்காக, நல்லா கலராக, நல்லா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சங்குப்பூ சோப்பு. சங்குப்பூ பற்றி உங்களுக்கு தெரியும். சங்குப்பூ வந்து நமக்கு வந்து ஹேருக்கு எவ்வளோ நல்லது, நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது, அப்புறம் வந்து நமக்கு முகத்துக்கு ஃபேஸ் பேக் போட்டோம்னா சங்குப்பூ வந்து எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுன்னு உங்களுக்கு தெரியும். சங்குப்பூ ஃபேஸ் பேக்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி ஒரு கலர் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த சங்குப்பூவை நம்ம ஹேருக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம நரமுடிக்கு இது ரொம்ப நல்லது. இந்த சோப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் முகத்தில் இருக்க சுருக்கங்களை சரி பண்ணுறதுக்கு இந்த சங்குப்பூ சோப்பு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கவும், க்ளோவிங்காக உங்கள் முகம் சைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த சங்குப்பூ சோப்பு வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கேரட் சோப்பு. கேரட் வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். இது வந்து கேரட் ஜூஸ் வந்து நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாலே, கேரட், பீட்ரூட்ஸ் இந்த மாதிரி ஜூஸ்க்கு நம்ம குடிச்சிட்டு வந்தாலே நம்ம வந்துட்டு நமக்கு எவ்வளோ ஒரு கலர் கொடுக்கும், எவ்வளோ ஒரு சைனிங் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் தான் இப்போ நான் சோப்பு செஞ்சுருக்கேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுவும் அதே தான், உங்களுக்கு வந்துட்டு நல்லா க்ளோ கொடுக்குறதுக்கும், சைனிங் கொடுக்குறதுக்கும், கலர் கொடுக்குறதுக்கும் எல்லா வகையான சோப்புகளுமே அப்படி தான் உங்களுக்கு வந்து நல்லா க்ளோவிங்காக சைனிங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து papaya soap. Papaya fruits வந்து நமக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுங்கிறது நமக்கு வந்து இது வந்து சொல்லவே வேணாம். பப்பாயாவில் வந்து அவ்வளோ ஒரு ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ ஒரு சைனிங் கொடுக்குற கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல நல்லா க்ளோவிங்காக சைனிங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கின் ஒயிட்டிங் சோப். இதில் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடுவோம்ல, அதில் வந்து நம்ம வந்து மெயின் வந்து ஸ்கின் ஒயிட்டிங் பண்ணுறதுக்கு என்னென்ன சேர்ப்போமோ அந்த ஐட்டம்ஸ் தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங் சோப். இந்த சோப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து உங்கள் ஃபேஸ்லேருந்து உங்கள் உடம்பு எல்லாமே வந்து ஒரு கலராக சேஞ்ச் நல்லா மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். ப்ளீஸ் தயவுசெய்து கெமிக்கல் சோப்பு வாங்காதீங்க. இப்போல்லாம் எல்லாருமே இப்போ வந்து ஹெர்பல் ஐட்டம்ஸ் நிறைய பேர் மாறிட்டாங்க. எல்லாருமே இப்போ ஹெர்பல் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து ஹெர்பல் ஐட்டம் யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் இந்த வந்து A Square natural herbal product start பண்ணியிருக்கோம். இப்போ வரையும் எங்கள் ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ண எல்லாருமே நல்ல ரிசல்ட்டு தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல நாங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் வந்து நாங்களும் இதை தான் யூஸ் பண்ணுறோம். நம்பி வாங்குங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எங்கள் ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள்கிட்ட ஒரு 10 வகையான சோப்பு இருக்குது. என்னென்ன சோப்புன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சிஸ்டா சோப்பு, குப்பைமேனி மற்றும் கற்றாழை சோப்பு, ரோஸ் சோப்பு, ரோஸ் மற்றும் கற்றாழை சோப்பு, கேரட் சோப்பு, குங்குமப்பூ soap, papaya soap, skin whitening soap, சங்குப்பூ சோப்பு, ஆவாரம் பூ சோப்பு, முல்தானி மட்டி, நலுங்கு மாவு சோப்பு. இப்போக்கி எங்கள்கிட்ட 10 வகையான சோப்புகள் வந்து இப்போ வந்து ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். எங்களோட ஆயிலிருந்து, குளியல் பொடியிலேருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நீங்களாவே ஆர்டர் கொடுப்பீங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து இது குளியல் பொடியில் என்னென்ன ஐட்டம்ஸ், 50 வகையான ஐட்டம்ஸ், என்னென்ன ஐட்டம்ஸ் சேர்த்துருக்கேங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக சைனிங்காக மாறும். உங்களுக்கு இந்த சோப்புலையோ எங்கள் ப்ராடக்டில் எது வேணும்னாலும் சரி, இந்த கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இது ஆர்டர் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.